பிறகு நீங்க டான்ஸ் வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம், ஒரு 5 நிமிஷம். உன் பேர் என்ன? துவாரகா இப்போது நம்மிடையே பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் துவாரகா. நான் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் புதாயக்குடியிலிருந்து வந்திருக்கேன். உலகம் போற்றும் உத்தமரும் நாடு போற்றும் நல்லவரும் என் சமத்துவ நாயகருமான என் தாய் சிறுத்தைக்கு முதல் வணக்கம். மார்ச் 8 அகில உலக பெண்கள் தினம். இச்சிறப்பு வாய்ந்த தினத்தில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த நமது கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் ஒருங்கிணைக்கும் இந்நிகழ்ச்சியில் எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து ஆளுமைகளுக்கும் என் போன்ற லட்சோப லட்ச கணக்கான சிறுத்தைகளுக்கும் கோடான கோடி நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டாண்டு காலமாய் பெண்களை அடிமைகளாய், உரிமைகள் மறுக்கப்பட்டவர்களாய், உயிருக்கும் உடலுக்கும் பாதுகாப்பு அற்றவர்களாய் இருந்த ஆணாதிக்க ஆணவ திமிரை தன் சட்டத்தின் வலிமையால் தகர்த்தெறிந்த புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர். பெண் கல்வியே சமூகத்தின் வலிமை என்ற சாதி தீண்டாமையை வேரோடு பெயர்த்த ஈரோடு கடப்பாறை தந்தை பெரியார். பெண் ஒரு குடும்பத்தின் விளைவு, பெண்ணை அடிமையாக்கும் மனித இயல்பை எதிர்த்த காரல் மார்க்ஸ். அக விடுதலையே பெண் விடுதலை. ஆணும் பெண்ணும் சமம் என்போம், அதற்கான உரிமையை வென்றெடுப்போம் என்று முழங்கும் சமரசமில்லா போராளி, தத்துவ அறிஞர், நாளைய நமது தேசத்தின் பிரதமர் எழுச்சி தமிழர் வழியிலே சிறுத்தையாய் பயணிப்போம். ஏய் பெண்ணே, துணிந்து நில், தலை நிமிர்ந்து நில். ஆம், நம் மண்ணையும் ஆள்வோம், விண்ணையும் ஆள்வோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம், பெண்ணுரிமையை பாதுகாப்போம். தடுத்திடுவோம், தடுத்திடுவோம், பாலியல் வன்கொடுமையை தடுத்திடுவோம். அடிமை அல்ல, அடிமை, அடிமை அல்ல, அடிமை அல்ல, பெண்கள் நாங்கள் அடிமை அல்ல. வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், சமூக நீதியை வென்றெடுப்போம். சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை, பெண்ணடிமை எதிர்ப்பு, தமிழ் தேசிய பாதுகாப்பு, பாட்டாளி மக்கள் விடுதலை, ஏகாதிபத்திய எதிர்ப்பு. பறக்கட்டும் சிறுத்தைகள் கொடி, அது பாமர மக்களின் தொப்புள் கொடி. நாளைய தமிழ் தேசத்தின் தேசிய கொடி. இருளுக்கு தேவை வெளிச்சம், எங்களுக்கு தேவை எழுச்சி தமிழர். இருளுக்கு தேவை வெளிச்சம், எங்களுக்கு தேவை எழுச்சி தமிழர். ஆதிக்க சாதியால் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டும் உன் ஆவேச முழக்கத்தால் எழுந்து நின்றோம். ஆதிக்க சாதியால் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டும் உன் ஆவேச முழக்கத்தால் எழுந்து நின்றோம். நீ வீர் ஒரு சாதி தலைவர் அல்ல, மாறாக சாதித்த தலைவர். நீ வீர் ஒரு சாதி தலைவர் அல்ல, மாறாக சாதித்த தலைவர். 10 தடவை பாடே வராது, பதுங்கிய புலிய தமிழா வெளியே வாடா. செத்து மடிவதும் ஒருமுறைதான், சிரித்தபடியே சேரி கிளம்பாடா. இனியும் நாங்கள் ஆடுகள் அல்ல, இடிச்சவாயர் கூட்டமும் அல்ல. சிரிப்பாயும் சிறுத்தைகள் நாங்கள், சேரி புயல் அண்ணல் எழுச்சி தமிழரின் பிள்ளைகள் நாங்கள். தலை நிமிர சேரி திரளும் அன்று தலைகீழாய் நாடு புரளும். தலை நிமிர சேரி திரளும் அன்று தலைகீழாய் நாடு புரளும். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம். அடங்கா மத யானை போல் அதிரடி கலகம் செய், அழிவிலே ஆக்கம் உண்டு உடனே உன் வாழ்வை தியாகம் செய். அடங்கா மத யானை போல் அதிரடி கலகம் செய், அழிவிலே ஆக்கம் உண்டு உடனே உன் வாழ்வை தியாகம் செய். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டையில் ஒரு நாள் கொடியேற்றுவோம். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். சனாதனத்தை ஒழிக்க வந்த எங்கள் அம்பேத்கர், எங்கள் நவீன பெரியாரை, எங்கள் அம்பேத்கரை இன்னும் 2000 ஆண்டுகள் ஆனாலும் உன் போல் ஒரு தலைவன் இம்மண்ணில் பிறக்கப் போவதுமில்லை, இம்மண்ணை ஆளப் போவதும் இல்லை. அதிகாரம் பரவலாக்கப்பட அமைப்பாய் திரள்வோம். அத்து மீறுவோம் அடங்க மறுப்போம், திமிரி எழுவோம் திருப்பி அடிப்போம். அத்து மீறுவோம் அடங்க மறுப்போம், திமிரி எழுவோம் திருப்பி அடிப்போம். எங்கள் கால் முளைச்ச நெருப்பே, மணிவிழா நாயகரே, நீவீர் வாழும் உலகில் நானும் வாழ்கிறேன் என்பதில் பெருமையடி. நன்றி, வணக்கம். I love you பெரியப்பா.